உங்கள் இடம் வந்து பஞ்சமி நிலம்னு நம்ம சொல்லணும்னா நீங்கள் மூலப்பத்திரத்தை காமிக்க வேண்டியது. காமிச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது. உடனே நீங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போகிறீங்க? தாழ்த்தப்பட்டோருக்கு உண்டான இடத்தை நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்தும் போது பாஜக எதிர்கட்சியாக இருந்துட்டு அவிழா சாப்பிட்ருப்பான் இருப்பாங்க, கேட்கத்தானே செய்வாங்க. ஸ்டாலின் அவர்கிட்ட பார்த்துட்டு எங்கள் இடங்க நீங்கள் உள்ள வராதுன்னா இப்படியே பேசியிருப்பாங்க, வன்முறையில் இறங்கியிருக்க மாட்டாங்க. தலைவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க, தம்பி ராசா கேளுங்க, நான் சொல்கிற விளக்க சொல்கிற கேளுங்க. தலைவர் வர்றாங்க, நீங்கள் தடுத்து நிறுத்துங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டிங் ரெடி பண்ணிட்டாங்க. DMK அந்த வேலையை நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் தோல்வி தான். அந்த படம் 100 நாள் ஓடாது. போக்குவரத்து துறை வந்து நஷ்டத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த DMK அரசாங்கம் தான். கையால் ஆகாத தனம் தான். இப்போ நீங்கள் அந்த ஏழை தொழிலாளர்களுடைய பணத்தை வாங்கி என்ன பண்ணீங்க? ஏன் அந்த பணத்தை திருப்பி தர மாட்டேங்கிறீங்க? இதே டாஸ்மார்க்கில் இது மாதிரி உங்க வேலை நிறுத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா இந்த அரசாங்கம்? அடுத்து ஒரு மணி நேரத்தில் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஏன் போக்குவரத்து துறைக்கு மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க? இப்போ மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, அரசாங்க அதிகாரிகளுக்கும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இவங்க கையால் ஆகாத அரசாங்கம்னு. இவங்க நம்பிட்டு இருந்தால் இன்னும் நம்ம ஓட்டாண்டியாக தான் போவோம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு vivin Baskaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
முரசொலி அலுவலகம் இருக்குமிடம் பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கட்சி தரப்புல இருந்து கேஸ் போடுறீங்க. இப்போ அந்த வழக்கை வந்து தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் விசாரிக்கலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சு. அது தொடர்பாக அதுக்கப்புறமா திமுக தரப்புல இருந்தும் சில வாதங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. சென்னைக்குள்ள எங்கேயுமே பஞ்சமி நிலமே இல்லை அப்படிங்கிற வாதங்கள்லாம் வந்து அவங்க முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் சொன்னதெல்லாம் வந்து கோட் பண்ணி சொல்றாங்க. அடுத்த கட்டமாக இந்த வழக்குல எந்த மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, சென்னைக்குள்ள இந்த மாதிரி பஞ்சமி நிலம் இல்லை அப்படின்னு சொல்கிறதே முதல் பொய். ஏன்னா உங்கள் இடம் வந்து பஞ்சமி நிலம்னு நம்ம சொல்லணும்னா நீங்கள் மூலப்பத்திரத்தை காமிக்க வேண்டியது. காமிச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது. உங்கள் இடம் இருக்கா இல்லையான்னு சொல்லலாம். நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்குது, சென்னைக்குள்ளே இல்லை, அது வேறு விஷயம். உங்கள் இடம் பஞ்சமி நிலமா இல்லையா, அதான் முதல் வேலை.
ஓகே.
இது கேள்வியே.
ம்.
உடனே நீங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போகிறீங்க? எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் முருகன் அவர்கள் வந்து கூப்பிட்டு கேட்கும்போது, விசாரணை செய்யலாம் வாங்கன்னு கூப்பிடும்போது, நீங்கள் ஏன் இவர் விசாரிக்கக்கூடாதுன்னு ஏன் கோர்ட்டுக்கு போகிறீங்க? உங்கள்கிட்ட தான் பயம் இல்லைல்ல உங்கள்கிட்ட. நீங்கள் அது வந்து பஞ்சமி நிலம் கிடையாது, பட்டா வச்சுருக்கிறீங்க, பத்திரம் வச்சுருக்கிறீங்க, எல்லாம் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துகிட்டு போய் காமிக்க வேண்டியதானே.
ம்.
அது போட்டு ஓடி போய் ஏன் வந்து இவங்க விசாரிக்கக்கூடாது அப்படின்னு ஏன் கோர்ட்டுக்கு போகும்போதே இதனுடைய இது என்னன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா?
அப்போ பஞ்சமி நிலமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம.
ஆமாம், எது எந்த ஆதாரமே இல்லாமங்காட்டி தானே கோர்ட்டுக்கு போகிறாங்க இதை விசாரிக்கக்கூடாதுன்னு.
ஓகே.
இப்போ நீங்கள் இப்போ 3 வருஷம் ஆகிப்போச்சு, 3-4 வருஷம் ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
4 வருஷம் இழுக்க வேண்டிய அவசியம் என்ன?
நீங்கள் பயம் இல்லைன்னா நீங்கள் காமிச்சிருக்கலாம்ல, இதாங்க இந்தாங்க பத்திரம், இதாங்க ஆணையம். அது நம்ம தனி மனிதன் கேட்கல, ஒரு ஆணையம் கேட்குது.
ம். ம்.
இது பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலத்துக்கு உண்டான அந்த இடம் எங்கே, அந்த பத்திரமெல்லாம் அது என்ன பத்திரம் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து காமிங்கிறாங்க. நீங்கள் உங்கள் உண்மையாலுமே உங்கள் இடமா இருந்தால் நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கொண்டு போய் காமிக்கிறதுல என்ன பிரச்சனை? இதுலேருந்தே தெரியுது அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க பஞ்சமி நிலம்.
ம்.
எங்களுடைய பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்களும் சரி, அவர் தடா பெரியசாமி அவர்களும் சரி, கரெக்டான முறையில் தான் வாதாடி இருக்காங்க. அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ராம சீனிவாசன் அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்டோர் கிடையாது. இப்போ நீங்கள் உங்களுக்கு எப்போ பிரச்சனை வருது, இது ஏன் விசாரிக்கக்கூடாது, இவர் ஏன் கேட்குறாரு, தாழ்த்தப்பட்டோர்னா இவர் தாழ்த்தப்பட்டவரா அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும்போது இதில் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது இல்லையா
ம். ஓகே. ஓகே. ஆனா பாஜக வந்து காழ்ப்புணர்ச்சியோட பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே. தேவையில்லாம ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி இப்போ முரசொலி நிலம் அது எந்த இடமா இருந்தா என்ன, ஏன் தேவையில்லாம ஒரு இது பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு கேக்குறாங்க.
சார்? தாழ்த்தப்பட்டோருக்கு உண்டான இடத்தை நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்தும் போது பாஜக எதிர்கட்சியாக இருந்துட்டு அவிழா சாப்பிட்ருப்பான் இருப்பாங்க, கேட்கத்தானே செய்வாங்க.
ம். ம்.
இப்போது ஒரு அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை அது. இப்போ அந்த இடத்த வந்து இப்போ இதே மாதிரி DMK உண்டான எல்லா இடத்தையும் எடுக்கணும், அறிவாலயத்தை எடுக்கணும், அவங்க எங்கெங்கே ஆஃபீஸ் கட்டியிருக்காங்களோ எல்லா இடத்தையும் எடுத்து செக் பண்ணணும்.
ம்.
கண்டிப்பாக பாஜக ஆட்சிக்கு வந்துன்னா இது எல்லாத்தையும் செக் பண்ணிடுவோம்.
சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி
யாரோட இடம், எத்தனை இடத்த ஆட்டை போட்டிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிடுவோம்.
ம். இப்போ வழக்கு போட்டாச்சு, அப்புறம் ஆணையமும் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வரட்டும். அவங்க எந்த காரணத்துக்காகவும் கூட வந்து போய் கோர்ட்ல போய் இந்த மாதிரி விசாரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தடை வாங்கியிருக்கலாம். ஆனா தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் வந்து 100% சொல்லட்டும், இது வந்து பஞ்சமி நிலம் தான் அப்படின்னு. அதற்கு முன்னாடியே பஞ்சமி நிலம் தான், பஞ்சமி நிலத்தை ஆட்டை போட்டுட்டாங்க இப்படிலாம் சொல்றது அந்த கட்சிக்கு இத்தனை வருஷம் பாரம்பரியம் கொண்ட கட்சி, முரசொலி அலுவலகமும் எத்தனை வருஷமா இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ அவங்க சொல்லட்டும், ஆணையம் சொல்றதுக்கு முன்னாடி ஏன் பாஜகவினரே முன்முடிவுக்கு வரீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல?
சார், நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து கவர்னரை பார்த்து சிபிஐ விசாரணை வேணும், இவங்க மேலெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொன்னார்ல. அப்போ அதை எதனுடைய அடிப்படையில் சொன்னார்?
இல்ல, அவருக்கு குற்றச்சாட்டு இருக்குன்னு கூட சொல்லிருக்கலாம்.
இவங்க இவ்வளோ கோடி சொத்து சேர்த்துட்டாங்கன்னு தானே சொல்லி கொடுத்தாரு.
ஆமா.
அது விசாரித்து அவங்க அறிக்கை கொடுக்கவே இல்லைல்ல, இவராக தானே சொன்னார்.
ம்.
அப்புறம் அதை எதனுடைய அடிப்படையில் சொன்னார்? இது வந்து முழுக்க முழுக்க அந்த இடம் யாருடையது அப்படிங்கிறது எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இல்லாமல் நம்ம வந்து கோர்ட்டு வந்து அதை வந்து தாக்கல் பண்ணி நம்ம இந்த வழக்கில் வந்து
நீங்க 100% ஷுவரா இருக்கீங்க அது பஞ்சமி நிலம் தான்.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் அந்த கோர்ட்டே ரெண்டு வித ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க.
ஓகே.
அதாவது வருவாய்த்துறை ஒன்று சொல்லுது, தமிழக அரசு ஒன்று சொல்லுது. அந்த இடத்த பற்றி வருவாய்த்துறை வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையும் தமிழக அரசினுடைய அறிக்கையும் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது.
ஓகே.
இப்போ அதில் தானே பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாமே கரெக்டுனா ஓகே, பிரச்சனையே என்னென்னா அந்த இடம் வந்து மறைக்கப்படுது. அந்த இடம் என்னங்கிறது 20 வருஷமாக நீங்கள் 85ல் தான் வந்து அந்த இடத்துக்கு உண்டான பட்டாவை காமிக்கிறீங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி வரலாறு இருக்கும்ல, அந்த இடத்துக்கு உண்டான வரலாறு இருக்குல்ல.
ம்.
அங்கே ஆதி திராவிடருக்கு உண்டான விடுதி இருந்த இது இருக்குது. நிறைய பேர் அங்கே படித்தவங்க, தங்கி படித்தவங்களுடைய பேட்டி இருக்குது. அதெல்லாம் பார்க்குறோம். அவங்க நாங்கள் அங்கே படிச்சிருக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அதனுடைய அந்த வரலாறு, உண்மையான வரலாறுலாம் மறைக்கப்படுதுல்ல.
ஓகே.
டிஎம்கேனால உண்மையான வரலாறை மறைப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை இடத்த ஆட்டை போட்டிருக்காங்கிறது கூடிய விரைவில் வெளிச்சத்துக்கு வரும்.
எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையும் பொழுது உங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் தருமபுரியில் இருக்கக்கூடிய பள்ளிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாதா சிலைக்கு மாலை போட போறாரு. அப்போ அவங்க வந்து பிரச்சனை பண்றாங்க, நீங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சிலர். அதுக்கப்புறமா அவங்களாம் திமுகவினர் அப்படின்னு நீங்க போட்டோஸ்லாம் எடுத்து போட்டீங்க. அங்க எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு, அந்த பிரச்சனை என்ன? ஆனா அதுக்கப்புறம் வந்து annamalai அவர்கள் போய் மாலை போட்டுறாரு. இப்போ அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது, அங்க இருக்கிறவங்களை வந்து மிரட்டினாரு அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ரசா சொன்னால் கேளுங்க தம்பிங்களா, நான் சொல்கிறத கேளுங்க, கவனமாக கேளுங்க. இதுக்கு பேர் மிரட்டுறதாங்க.
இல்ல அதுக்கப்புறம் நான் சில 1000 பேரை இங்க வந்து கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்லாம் சொன்னா அது மிரட்டல் தானே?
ஒரு அது அடுத்து அவங்க என்ன சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் தலைவர் என்ன சொல்கிறார், அவங்க என்னென்ன பிரச்சனைகளை சொல்கிறாங்க. நீங்கள் உள்ளேயே வரக்கூடாதுங்கிறாங்க, இது ஏன் இடங்கிறாங்க. அந்த இடம் யாருது? தலைவர் எப்படி கேட்குறார், உங்கள் இடமா, உங்கள் பேரில் பட்டா இருக்கா, உங்கள் கோயில் உங்கள் பேரில் இருக்கா கேட்குறார்.
ம்.
இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இது ஊர் மக்களுக்கு உண்டான இடம் தானே, நான் போரில் என்ன ராசா தப்பு? அவர் எவ்வளோ தம்பிக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறார், விளக்கம் கொடுக்குறார்.
ம்.
டிஎம்கே காரங்கிட்ட போய் நீங்கள் இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுனாங்கன்னா இப்படியா பேசுவாங்க அவங்க. ஸ்டாலின் அவர்கிட்ட பார்த்துட்டு இது உங்கள் இடம் எங்கள் இடங்க, நீங்கள் உள்ளே வராதுன்னா இப்படியா பேசியிருப்பாங்க, வன்முறையில் இறங்கியிருக்க மாட்டாங்க. தலைவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க, தம்பி ராசா கேளுங்க, நான் சொல்கிற விளக்க சொல்கிற கேளுங்க. இது வந்துங்க மணிப்பூர் பிரச்சனைங்கிறது வந்து ரெண்டு சமுதாயத்துக்கு உண்டான பிரச்சனை. விளக்கம் கொடுத்தார்ல, அவங்க மணிப்பூர் பிரச்சனை பேசுகிறாங்க, அது எவ்வளோ அழகாக விளக்கம் கொடுத்தாரு.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகளான இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் இறக்கும்போது இங்கே இருக்கிறவங்க யார் பேசுனா? யாராவது ஒருத்தராவது பேசுனாங்களா? இங்கே இருக்கிற எந்த கட்சியாவது அதை பற்றி பேசுனாங்களா? வாயை திறந்தாங்களா? டிஎம்கே அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு விளக்குறாரு. ஏன்னா இந்த உண்மைகள்லாம் மறைக்கப்படுது, என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து இவங்க எப்பவுமே வந்து இன்றைக்கும் சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க, ஈழத்தமிழர்களுக்கு வந்து நாங்கள் தான் விடிவெள்ளி அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களை கொன்னதே இவங்க தான். அந்த உண்மைகளை மறைக்கிறதுக்கு என்ன எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அடுத்த தலைமுறைக்கு என்ன நடக்குன்னே தெரியாதுங்க. இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கலைஞர் சிலை.
ம்.
நாளைக்கு தமிழ்நாட்டோட விடுதலைக்கே அவர் தான் காரணம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு வந்து இந்தியாவில் தனி மாநிலம், தனி நாடு, அவர்களோட விடுதலைக்கு இவங்களெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்தாங்க, இது விடுதலைக்கு முழுக்க முழுக்க காரணம் கலைஞர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொண்டு போவாங்க. அதனால் தலைவர் வந்து அந்த பழைய வரலாறு என்ன, அது அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறார்.
ஓகே.
அதனால் இதெல்லாம் மிரட்டுறதெல்லாம் கிடையாது. அன்பாக சொன்னார், அவன் தம்பியாக நினச்சி சொன்னார். ஆனால் அது வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக DMK வந்து காவல்துறையை பயன்படுத்தியிருக்காங்க. அங்கே இருக்கிற செந்தில்குமார் எம்பி வந்து இந்த வேலை பார்த்துருக்காரு. அதெல்லாம் இந்த மாதிரி 1000 கேஸ் இல்லை 2000 கேஸ் போட்டாலும் எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்களை ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடியும் நிறைய சர்ச்சுகளுக்கு வந்து annamalai அவர்கள் இந்த யாத்திரையின் பொழுதே வந்து போயிருக்காங்க. குறிப்பா தூத்துக்குடியில பனிமய மாதா கோயிலுக்குள்ளெல்லாம் கூட போயிட்டு வந்தாங்க. அங்கெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனை வரல. இப்போ அந்த இடத்துல ஒரு சிலர் வந்து அந்த ஊர்க்காரங்க, அந்த சர்ச்சுக்கு ரெகுலரா போறவங்களா கூட அவங்க இருக்கலாம். அவங்க தடுக்கிறாங்க போது எதுக்கு தேவையில்லாம நம்ம அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மாநில தலைவர் அங்கிருந்து கடந்து போயிருக்கலாம் இல்லையா? அவங்கள மீறி அவங்க கிட்ட அவ்வளோ நேரம் பேசினதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் உங்க கட்சிக்காரங்களும் பின்னாடி இருக்கிறாங்க. அப்போ அவங்க காவல்துறையெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை annamalai அவர்களுக்கு அந்த இடத்துல ஆதரவா இருந்து உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்தவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டு தான் annamalai அவர்களை உள்ள அனுமதிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் நடக்கும் பொழுது அந்த இடத்துல அவங்க கேஸ் போட தானே செய்வாங்க. அங்க இருக்கவங்கள மிரட்டினாங்க. தேவையில்லாம அந்த இடத்துல ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகுதுல, அங்க உள்ள வர அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு கோவத்துல ஏதோ சொல்றாங்க, அவங்க சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிருக்கலாம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி, இதே மாதிரி ஒரு இந்து கோயிலில் பண்ணால் நீங்கள் விட்டுருவீங்களா? நேரம் DMK நேரம் விட்டுருப்பாங்களா? அப்புறம் இது வந்து சார் பொது இடம், அந்த கோயில் பொது கோயில், அங்கே யார் வேணால் போகலாம். இங்கே தான் மத நல்லிணக்கம் இருக்குது இல்லையா? இந்து போகலாம், முஸ்லீம் போகலாம், கிறிஸ்டின் போகலாம், ஒரு சர்ச்சுக்குள்ளே யார் வேணால் போக முடியும். அப்புறம் அந்த இடத்துல வந்து தலைவர் போகும்போது மட்டும் ஏன் தடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
அதுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. நீங்கள் உள்ள எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நான் கண்டிப்பாக போய் ஆகணும்லாம் அவர் சொல்லல. நான் உனக்கு தேவையான விளக்கத்தை கொடுக்குற அந்த மீன் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு உண்மை இல்லைங்கிறத நான் சொல்கிற கேளுங்கிறார். அப்புறம் அதையெல்லாம் தாண்டி அவங்க சொல்கிறது வந்து இது என்னுடைய இடம், என்னுடைய கோயில், யார் சொன்னா உன்னுடைய கோயில்னு அது அவங்களே சொல்கிறாங்க. இது ஊருக்கு உண்டான கோயில் தான், பொதுமக்கள் பார்க்கலாம்.
ம்.
அப்புறம் பொதுமக்களில் ஒருத்தர் தானே அவர் மாநில தலைவராக annamalai அவர் போய் நான் வந்து மாநில தலைவர் வந்திருக்கிறேன் வழி விடுங்கன்னு சொல்லியே, அப்புறம் அதில் அவர் தடுக்கிறதுல வந்து அது அது ஏற்கனவே ஏற்பாடு பண்ணாங்க.
ம்.
தலைவர் வர்றாங்க, நீங்கள் தடுத்து நிறுத்துங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டிங்கை ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இது ஏற்கனவே இந்த எண்மண் எண்மக்கள் யாத்திரை மூலமாக தலைவருக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் இருக்குது. இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அவ்வளோ அருமையாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியன் சகோதர சகோதரிகள் அவ்வளோ இதாக பண்ணுறாங்க. பயங்கர சப்போர்ட்டு தலைவர் மேலே, பயங்கர அன்பாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி வந்து இவங்க ஆளுகளை கிளப்பி விட்டு அவருக்கு எகைன்ஸ்டாக இந்த மாதிரி கிறிஸ்டின் முஸ்லீம் இருக்கிற மாதிரி காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. DMK அந்த வேலையை நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் தோல்வி தான். அந்த படம் 100 நாள் ஓடாது, ஒரு நாள் கூட ஓடாது.
ஓகே. கடந்த 2-3 நாட்களா போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செஞ்சிருந்தாங்க. அதனால நிறைய பஸ்லாம் வந்து இயங்கலை அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தோம். ஆனா அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் வந்து பொதுவா எப்பவுமே வந்து எத்தனை பஸ் இயங்கும், இந்த வேலை நிறுத்தத்திலையும் நாங்க எத்தனை பஸ்களை இயக்கி இருக்கிறோம் அப்படிங்கிற பட்டியல்லாம் கொடுத்தாங்க. அதுல பார்க்கும்பொழுது ஒட்டுமொத்தமா பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு 250-300 பேருந்துகள் தான் வந்து கம்மியா இருந்துச்சு. அதுவும் அவர் அறிக்கை கொடுத்த அடுத்த நாள் வந்து இன்னும் அதிகமான பேருந்துகள் இயக்கப்பட்டது அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ அதுக்கப்புறமா நேற்று மாலை பொழுதுல அவங்களே வந்து அந்த ஸ்ட்ரைக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. கோர்ட் சொல்லிச்சு இந்த மாதிரி நீங்க வந்து பொங்கல் டைம்ல பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோடனே அதை அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இந்த டைம்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். தற்காலிக பணியாளர்களை வச்சு பேருந்து இயக்குனதுனால ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முழுக்க முழுக்குங்க DMK உடைய சதி திட்டம் தான்.
ம்.
7500 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அவங்களுடைய பணம், அந்த போக்குவரத்து தொழிலாளருடைய ஓய்வூதிய பணத்தை எடுத்து என்ன பண்ணுனாங்க? அவங்க கேட்குற கேள்வி, எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் கேட்குற கேள்வி, அந்த பணத்தை என்ன பண்ணீங்க? அதுக்கு உண்டான விளக்கமே கிடையாது. இந்த டைமில் போராடுறாங்கன்னா மற்ற டைமில் போராடினா அவங்க வந்து கவனமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் கலைஞர் சிலையை திறக்கிறதுக்கும் கலைஞருக்கு பேர் வைக்கிறதுக்கும் தான் பார்க்குறாங்களா தவிர, இவங்க இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையிலையோ இந்த போக்குவரத்து தொழிலாளரோட பிரச்சனையிலையோ கவனமே செலுத்த மாட்டேங்கிறாங்க.
ம்.
சிவசங்கரனுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா இவங்களுக்கு வந்து அந்த இத்தனை வருஷமாக பணம் கொடுக்கவே இல்லைங்கிறது.
ம்.
ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
இந்த காசு எப்போ கொடுப்பீங்க நீங்கள்? ஒரு ஏற்கனவே கடன் வாங்கிட்டீங்க, 8 லட்சம் கோடி பக்கம் கடன் வாங்கிட்டீங்க. வாங்கினதுல காசுல இதில் கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. இப்போ நீங்கள் அந்த தொழிலாளர் அவருடைய மகளுக்கு இந்த பணம் வரும்னு சொல்லி ஒரு பக்கம் கடனை வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாருங்க. அவர் இந்த பணம் எப்போ வர்றது, எப்போ கடன் அடைப்பார்? ஒரு பையன் தன்னுடைய பையனுக்கு வேற பக்கம் கடனை வாங்கி இந்த பணம் வரும் செட்டில்மெண்ட் பண்ணிடலான்னு படிக்க வச்சிருப்பார். வந்தால் தானே செட்டில்மெண்ட் பண்ணுவார். அது வரைக்கும் அவர் வீட்டில் நிம்மதி இருக்குமா? இப்போ நீங்கள் அந்த ஏழை தொழிலாளர்களுடைய பணத்தை வாங்கி என்ன பண்ணீங்க? ஏன் அந்த பணத்தை திருப்பி தர மாட்டேங்கிறீங்க? போக்குவரத்து துறை வந்து நஷ்டத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த DMK அரசாங்கம் தான்.
ம்.
கையால் ஆகாத தனம் தான்.
ம்.
அவங்களோட நிர்வாக திறமையே கிடையாது முதல்ல.
இல்ல சார், இப்போ அவங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க இல்லைங்களா? எத்தனை வருஷமா இது வந்து கொடுக்காம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கலன்னு அவங்க போராடுறாங்களா என்ன? போன ஆட்சியிலே அவங்க போராடி இருக்கிறாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க இது எல்லாத்துக்கும் இந்த சீர்கேடு காரணமே திமுக தான் சொல்றது எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
சார், நாங்கள் தான் அவங்கள அந்த போன முறை ஆட்சியில் நடந்தது எல்லாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணிடுவோம், நாங்கள் தான் ரட்சகன், வந்தால் எல்லாத்தையும் பண்ணிடுவோம் தானே சொல்லி வந்தாங்க.
ம். ஆமா. ஆனா வந்து பார்த்தா கஜானாவை காலி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க அதிமுகன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா?
வந்தோடனையும் சார் இவங்க போகும்போது எவ்வளோ லட்சம் கோடியோட போனாங்க கடனில். மத்திய அரசாங்கம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கக்கூடிய நிதி எடுத்து டிவி கொடுத்தாங்க இவங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்போ எத்தனை லட்சம் மக்கள் படிக்க வேண்டிய பணத்தை எடுத்து என்ன மாதிரி செலவு பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க.
ஓகே.
நிதி நிலைமை மேலாண்மை பண்ணக்கூடிய ஆளுகளே இங்கே கிடையாது. நிர்வாகத்திறன் அற்றவங்க தான் இங்கே இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த 86 கோடி ரூபாய்க்கு பேனா செலவு வைக்கிறேன் நாங்கள். இதெல்லாம் தேவையா? இந்த வந்தோடனே என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன மாதிரி அமௌண்ட்டுகளை கொண்டு வரலாம், எப்படி கொண்டு வரலாம், இந்த மாதிரி ஒரு பிளான் எதாவது இருக்கா இவங்ககிட்ட? எதுவுமே கிடையாது. திருப்பி திருப்பி எப்படி கடன் வாங்கணும்? இப்போ அந்த இவருடைய மகன் ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக கார் பந்தயத்துக்காக எவ்வளோ கோடி செலவு பண்ணாங்க. இப்போ இந்த வெள்ளம் வந்தது, அந்த காசு இருந்ததுன்னா நம்ம பண்ணியிருந்திருக்கலாம்ல.
ம். அதனால தடை. ம்.
மத்திய அரசாங்கத்தை எதிர்பார்த்துருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல. அதனால் இவங்ககிட்ட எந்த விதமான ஒரு ஒரு அந்த நிர்வாக திறனே கிடையாது. சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க. அரசாங்க அதிகாரி சொன்னால் கேட்டுருவாங்களா? கேட்க மாட்டாங்க.
ம். அப்ப இதுக்கு ஒரு முடிவே இல்லையா சார்? இப்போதைக்கு பொங்கல் நேரங்கள்ல இந்த மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னதை எடுத்து அவங்க ஸ்ட்ரைக்கை வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அதுவும் தற்காலிகமா தான். அப்புறம் பொங்கல்லாம் முடிஞ்சு 19ஆம் தேதிக்கு அப்புறம் என்னன்னு பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. அதுக்கப்புறம்
உண்மையாலுமே நாம் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும், தொழிற்சங்கத்துக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி அவங்க மக்களை பற்றி யோசிக்கிறாங்க.
கண்டிப்பா அவங்க எப்பவுமே அப்படிதான் யோசிப்பாங்க.
அவங்க மக்களை பற்றி எல்லா டைமும் இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க மக்களை பற்றி யோசித்து இந்த மாதிரி நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. 19ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தைங்கிறாங்க.
ம்.
19ஆம் தேதி முடிச்சு கொடுத்துருவார் அவர். அவர் இந்த காலத்தில் என்றைக்குமே முடியாதுங்க. இதுக்கு உண்டான சொல்யூஷன் அவங்களுக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அந்த பணத்தை 7500 கோடி ரூபாயை எப்படி கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க? இதே டாஸ்மார்க்கில் இந்த மாதிரி ஒரு நிறுத்தியிருந்தாங்க, வேலை நிறுத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா இந்த அரசாங்கம்? அடுத்து ஒரு மணி நேரத்தில் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஏன் போக்குவரத்து துறைக்கு மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க? அன்னைக்கு ஏற்கனவே அந்த பள்ளி கல்வித்துறையில் பண்ணாங்க, அப்போ மட்டும் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? எல்லா பிரச்சனைகளுமே இப்போ எல்லாம் ஒன்று கூடி வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுடைய நிர்வாகத்திறன் வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு. இன்னும் எதுவுமே தெரியாமல் மூடி மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, அரசாங்க அதிகாரிகளுக்கும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இவங்க கையாளாகாத அரசாங்கம்னு. இவங்க நம்பிட்டு இருந்தால் இன்னும் நம்ம ஓட்டாண்டியாக தான் போவோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இவங்க தெருவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப இந்த அதிருப்திலாம் 2024 தேர்தலே வெளிப்படும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க, இன்றைக்கி தேர்தல் வச்சாலே தெரியும் ரொம்ப எதிர்ப்பில் இருக்காங்க.
ம்.
எதிர்ப்பு மனப்பான்மை அதிகமாக இருக்குது. 6000 ரூபாய் கொடுக்குற யோசிச்சாங்க. எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள்?
ம்.
இந்த வெள்ள நிவாரண நிதி 6000 பேருக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? ஒரு அக்கௌண்ட்டில் போட முடியல.
ம்.
DMK காரங்கிட்டே கொடுத்து அவங்களுக்கு தேவையான கொடுத்துட்டு மீதியெல்லாம் அவனே ஆட்டையை போட்டுக்கிட்டானுங்க. 1000 ரூபாய் பணத்தை வந்து அக்கௌண்ட்டில் போட முடியல. அதில் தகுதி உள்ள பெண்கள்னு வேறு தனியாக பிரிச்சானுங்க. இதுதான் சமூக நீதியா? அதனால் வந்து இவங்க மேலே மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. இது 2024 மிகப்பெரிய அளவில் தெரியும் இவங்களுக்கு. இது பெரிய அடிதான்.
முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில ரொம்ப பிரம்மாண்டமா நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. எந்தெந்த நிறுவனம் எந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அரசு தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதையும் வந்து உங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க நிறைய விடயங்கள்ல. இப்போ முதலீடுக்கு எதிரானவர்களா அப்படின்னு பாஜக அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இவ்வளவு முதலீடு வந்திருக்கு, ஒரு அரசு ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க, அதனால வேலை வாய்ப்பு உருவாகும், இண்டஸ்ட்ரீஸ் பெறுவோம். ஸோ இந்த மாதிரியான ஆங்கிள் பார்க்காம என்னென்ன குறைபாடுகள் பார்த்து எதனால வந்து திமுக அரசு மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
10 வருஷத்துக்கு முன்னாடி முதலீடு மாநாடு போடும்போதே 10 லட்சத்துக்கு மேலே வந்ததுங்க. நம்ம 10 லட்சம் கோடிக்கு மேலே முதலீடு வந்தது. அப்போ இன்றைக்கி எவ்வளோ வரணும்?
20 லட்சத்துக்கு மேல, 20 லட்சம் கோடிக்கு மேல வரும்.
20 லட்சம் 30 லட்சம் வரணும்.
ம்.
உத்தரப்பிரதேசம் 10 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை லட்சம் கோடி முதலீடு ஈர்த்தது, இன்றைக்கி எத்தனை லட்சம் கோடி முதலீடு ஈர்த்திருக்கு? இன்றைக்கி 33.5 லட்சம் கோடிக்கு மேலே முதலீடு ஈர்த்திருக்கு.
ம்.
நேற்று முந்தா நேற்று போட்ட குஜராத்தில் வந்து 20 லட்சம் கோடிக்கு மேலே முதலீடு ஈர்த்திருக்காங்க. நாங்கள் இவர் சொன்னார் இல்லையா, அந்த மாநாட்டிலே முதலீடாளர் மாநாட்டிலே சொல்லியிருப்பார், இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம், நம்பர் 1 மாநிலம்னு சொல்லியிருப்பார். அப்போ முதலீடு வந்து 50 லட்சம் கோடிக்கு மேலே போயிருக்கணும்.
ம்.
ஏன் ஒன்றும் 6 லட்சம் கோடியிலே நிற்கிறீங்க? அதில் ஆச்சி மசாலா வேறு 100 கோடி. அவங்க வேறு எங்கே போய் தொழில் செய்வாங்க? முதலீடாளர் மாநாட்டில் வந்துங்க முழுக்க முழுக்க வந்து இன்னும் நிறையா கம்பெனிகளை வர வச்சு அதிகப்படியான முதலீடை ஈர்த்திருக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் தேசியத்துக்கு எகென்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிட்டிங்க, மோடிக்கு எகென்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிட்டிங்க, யார் வருவா? இங்கே வரக்கூடிய முதலீடு எல்லாமே வந்து மோடியின் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையினால அந்த ஒற்றை பிம்பத்துக்காக கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
உத்தரப்பிரதேசத்துக்கு எப்படி 33.5 லட்சம் கோடி வந்தது, குஜராத்துக்கு எப்படி இவ்வளோ லட்சம் கோடி வந்தது? அப்போது இந்த நாட்டின் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையினாலையும் இந்த நாட்டினுடைய பிரதமர் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையினாலங்காட்டி தான் முதலீடு வருது. நீங்கள் இங்கே இருக்கிற முதல்வர் பிரைம் மினிஸ்டரவே வந்து நீங்கள் வந்து தவறாக பேசுறது, கிண்டல் அடிக்கிறது எல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா எப்படி இங்கே வருவாங்கன்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நல்ல மத்திய அரசாங்கத்தோட நல்லுறவோடு இருந்தால், நல்லபடியாக ஒரு போய் உறவு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான முதலீடு வந்திருக்கும்ல, தன்னால் வந்துடும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ரெண்டு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பிரச்சனை இருந்தால் எப்படி முதலீட்டாளர் நீங்கள் கொண்டு வந்து பண்ணுவாங்க? பிரச்சனை வருமா வராதா?
ம்.
இவரே சொன்னார்
ஆனா இந்த முதலீடுக்காக வந்து நாங்க இந்த மாதிரி அடங்கி போகணுமா அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்பாங்கல்ல.
சார். அப்போ எப்படி தொழில் வளரணும்? நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க.
இது வந்து கம்பல் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? நீங்க வந்து நாங்க மத்தியில ஆட்சியில இருப்போம், நீங்க உங்களோட கொள்கை சித்தாந்தம் எது வேணாலும் இருக்கட்டும், நீங்க மாநில அரசா இருந்தா எங்களை வந்து நீங்க இணக்கமா தான் போகணும், எங்களை வந்து நீங்க அனுசரிச்சு போகணும், அப்பதான் உங்களுக்கு முதலீடு வரும்ல.
சரி, நீங்கள் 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 சொல்கிற வரையே வரேன் சார். இல்லை அப்படி இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரியே வரேன். அதானி அம்பானிகள் வந்து மோடி தான் வளர்த்தார். நீங்கள் இப்போ அவங்க திராவிட அதானி ஆயிட்டாங்களா, திராவிட அம்பானி ஆயிட்டாங்களா?
ம். இன்வெஸ்ட் பண்ண வராங்கும் போது பண்ணாதீங்கன்னா சொல்ல முடியும்.
அப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க மத்திய அரசாங்கம் அதானுங்க சொல்லுது. மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு கொண்டு போய் ஆர்பிஐலேருந்து மொத்த பணத்தையும் அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வளரணும்னு சொன்னாங்களா? ஏங்க வளர்றாங்க, இந்தியாவோட பெருமையை மென்மேலும் பெருசாக்குறாங்க, நல்லா வளர்த்துறாங்க உலக அளவில்.
ம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்தால் மட்டும்
இல்ல அவங்க வளர்றாங்க, அவங்களுக்கு வந்து மத்திய அரசு இணக்கமா சில போக்கு பண்ணுது. ஏதாவது முக்கியமான எக்கனாமிக்கல் ரீதியா முடிவு எடுத்தாங்கன்னா பெரிய பிசினஸ்மேன்ஸ் அவங்க கிட்ட கேட்டுதான் அரசே முடிவு எடுக்குது, அவங்களுக்கு பாதிக்காத மாதிரியான முடிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்குது. அவங்க வளர்றாங்க, இன்னொரு பக்கம் ஏழை மக்கள் வளர்றது இல்லை அப்படிங்கிறத அவங்களுடைய குற்றச்சாட்டு.
சார் ஜியோ எடுத்துக்கோங்க சார். ஜியோ ஃபோனு நீங்கள் வரும்போது அதுக்கு முன்னாடி என்ன இந்தியாவுடைய நிலைமை இருந்துன்னு யோசிங்க. நீங்கள் ஒரு கால் பண்ணால் 16 ரூபா, இன்கமிங் 8 ரூபா. இல்லை ஒரு சில டைமில் ஆர்பிஜி இருந்தது, சென்னைக்குள்ளே வந்தால் வேறு, சென்னை தாண்டி போனால் வேறு இருந்ததா இல்லையா?
ஆமா.
ஜியோ வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி அந்த பிரச்சனை இருக்கா? எல்லாத்துக்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எல்லா எதுவாக இருந்தாலும் கூகுள் சர்ச் பண்ணுறாங்க.
ம். ஆரம்பத்துல ஃப்ரீயா நெட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மற்ற கம்பெனிஸ் நெட்டோட ரேட் குறைச்சாங்க.
அப்புறம் இப்போ இந்த கம்பெனி வந்து மோடி அரசாங்கத்துக்கு வந்து கெடுதல் பண்ணிவிட்டாங்களா? இந்தியாவுக்கு கெடுதல் பண்ணிவிட்டாங்களா? மக்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா 2000 ரூபா பாக்கெட்லேருந்து போயிட்டு வந்து இன்றைக்கி வெறும் 250 ரூபா 300 ரூபாயில முடியுது. 1.5 ஜிபி வாங்கணுன்னாலே நீங்கள் 600 700 ரூபா பே பண்ணணும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு 2 ஜிபி யூஸ் பண்ணலாங்க. இதுதானே வளர்ச்சி. இது அவங்க கொடுக்குறாங்க.
அதில் என்ன தப்பு இருக்குது? அவங்கள நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் இவர் சொன்னார், சிங்கிள் விண்டோ சிஸ்டம் பிரகாரம் அனைவருக்கும் எளிய முறையில் வந்து நாங்கள் அப்ரூவல் பண்ணிடுவோம். என்ன சிங்கிள் விண்டோ சிஸ்டம்? 40% கமிஷன். அதுதான் 40% கமிஷன் யார் கொடுக்குறீங்களோ, அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக அப்ரூவல் பண்ணுவோம். அது தவிர வேறு என்ன பண்ணுவாங்க இவங்க? இங்கே கமிஷன் நடக்காமல் எந்த வேலையும் நடக்காதுங்க. கமிஷன் கொடுக்குறங்காட்டி தான் பிரச்சனை. ஏற்கனவே நிதின் கட்கரி அவர்கள் சொன்னார், ரோடு போடுற விஷயத்தில் tamil nadu மாதிரி ஒஸ்ட்டாக நாங்கள் எங்கேயுமே ரோடு போடலங்க. வேறு இடத்துல எல்லாம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் ரோடு போடுறோம், தமிழ்நாட்டில் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ஏன்? கமிஷன் கொடுத்தா தான் எதாக இருந்தாலும் நடக்குது. அதுதானே பிரச்சனை இங்கே. டிஎம்கேனால கமிஷன் கரப்ஷன் கட்டிங் தான். எங்கள் மாநில தலைவர் annamalai அவர் சொன்ன மாதிரி இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும். இந்த ஆட்சி முடிஞ்சோடனே பாருங்கள், எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுடைய ஆட்சி அமையும் போது 50 லட்சம் கோடிக்கு மேலே இங்கே முதலீடு நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். விரைவில் நடக்குது.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.